ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம ஹனி கார்லிக் டோஃபு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பேனில் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருந்தா டோஃபு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு, அதே பேனில் கொஞ்சம் பட்டர் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் onion capsicum soya sauce chilli sauce honey தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சில்லி பவுடர் இது எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியில் கரைச்ச கார்ன்ஃப்ளவரும் இதோடு சேர்த்துட்டு நல்லா கிண்டினோம்னா ஒரு திக்கான பதத்துக்கு வரும் இல்லையா? அதோட நம்மளுடைய டோஃபுவும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கை நிறைய ஸ்ப்ரிங் ஆனியனும் தூவி விட்டால் செம்ம டேஸ்டியான சைனீஸ் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஹனி கார்லிக் டோஃபு ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் டோஃபு சாப்பிட்ருக்கிறீங்களான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னுடைய ஃபேமிலியோட ஃபேவரட்டாகவே ஆயிடுச்சு. நாங்கள் எதர்ச்சியாக ஆர்டர் பண்ண டிஷ்ஷு மாற்றி எடுத்துகிட்டு வந்தாங்களா, ஸோ டேஸ்ட்டு பார்த்து செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. எங்களுக்கு இது ரொம்ப ரொம்பவே பிடிச்சிட்டு இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.